Hi friends, welcome to Booster of Life channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப டேஸ்டியான ஒரு புடலங்காயை வச்சு எப்படி கூட்டு செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் வந்து 3 புடலங்காய் எடுத்துகிட்டு அதை நல்லா தோலெல்லாம் சீவிட்டு அதுக்குள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்துருக்கேன். அதை நல்லா தண்ணியில் கழுவிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நாங்கள் புடலங்காய் கூட்டு வந்து குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு புடலங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கடலைப்பருப்பு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சின்ன சின்னதாகவும் அதே இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி எடுத்துருக்கேன், அதே இது மாதிரி கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 5-6 பூண்டு பல்லு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன் நான். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு விசில் வர வரைக்கும் மூடி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ ஓரளவுக்கு வெந்திருக்கு. இது கூட வந்து நான் ஒரு அரை மூடி தேங்காவை வந்து அரைச்சி எடுத்துருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காவை அரைச்சி அந்த பாலையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் ஒரு விசில் வந்தப்புறம் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டக்குன்னு செஞ்சிடலாம் நம்ம. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இது கூட தாளிச்சு ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. கடுகுளுந்து பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா கடுகுளுந்து பருப்பு பொரிஞ்சப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட நாம் அந்த கூட்டை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டக்குன்னு ரெடி ஆயிரும். எல்லோரும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.